ரொம்பவே போர் அடிக்குதுன்னு சொல்லி சடனாக பிளான் போட்டு நானும் என் ஃப்ரெண்டும் Chennai to Yercaud two days weekend ட்ரிப்பாக போயிருந்தோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நாங்கள் கிளம்புனது ஃப்ரைடே நைட்டு. சடன் பிளான்ன்றதால எங்களால் ட்ரெயினோ பஸ்ஸோ புக் பண்ண முடியல. வீக்கெண்ட் வேறு, பஸ் எதுவுமே கிடைக்கல. ஸோ வேறு வழியே இல்லாமல் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து ஒரு ஓட்ட ப்ரைவேட் பஸ்ஸில் சேலம் பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிட்டோம். சேலம்லேருந்து ஏற்காடுக்கு தேர்ட்டி ருபீஸ் தான் டிக்கெட் ப்ரைஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சேலம்லேருந்து ஏற்காடுக்கு thirty minutes once government bus இருந்துகிட்டே இருக்கும். நாங்கள் அந்த பஸ்ஸில் தான் போயிருந்தோம். முடிஞ்ச வரை விண்டோ சீட்டில் உட்கார மாதிரி பார்த்துக்கோங்க. போகிற வழியில் வியூ எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் கரெக்டாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் ஏற்காடு ரீச் ஆகிட்டோம். நாங்கள் போயிருந்தப்போ டைம் மார்னிங் நைன் தேர்ட்டி. அங்கே போய் இறங்குனதும் நிஜமாவே நம்ம ஏற்காடு தான் வந்திருக்கோமான்னு எங்களுக்கு டவுட் வந்துருச்சு. ஏன்னா சென்னையோட அதிகமாக வெயில் அடிச்சது. நாங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஏற்காடு லேக்குக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க இந்த குஸ்கா பாய் ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். நிஜமாவே சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பைக் ரெண்டலுக்கு எடுத்துடலான்ற பிளானில் தான் நானும் என் ஃப்ரெண்டு இருந்தோம். பட் டாக்ஸிக்காரங்களாம் பிரச்சனை பண்ணுறதால பைக் ரெண்டலை ஸ்டாப் பண்ணிட்டாங்களாம். சரி ஓகேன்னு ஒரு ஆட்டோக்காரனாட்ட இங்கே ஃபேமஸாக இருக்க டூரிஸ்ட் ஸ்பாட்டில் கொண்டு போய் விடுங்கண்ணான்னு சொன்னோம். சரி ஓகே தம்பி ஏறுங்கன்னு சொல்லி அவரும் எங்களை ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டாரு. போகிற வழியில் ஆட்டோக்காரன்னா சாக்லேட் ஃபேக்ட்ரியில் நிறுத்தி சாக்லேட் வேணும்னா வாங்கிக்கோங்க, இல்லைனா எப்படி பண்ணுறாங்கன்னு சும்மா போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னார். சரி நாங்களும் போய் பார்த்தோம். சின்ன ஃபேக்ட்ரி தான், பட் அவங்க பண்ணுற ப்ராசஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு சாப்பிட்டு பார்க்க சாம்பிள்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் அதை மட்டும் சாப்பிட்டு நேராக வந்து ஆட்டோவில் ஏறிட்டோம். ஆட்டோக்காரன் நேராக எங்களை ரோஸ் கார்டனில் கொண்டு வந்து இறக்கி விட்டாரு. மொத்தமாகவே ரெண்டு கிலோமீட்டர் தான் வந்திருப்போம். இதுக்கு எங்கள்கிட்ட இரநூறுவா பட்டையை போட்டார். நெக்ஸ்ட்டு முப்பது முப்பது அறுபது ரூபாய்க்கு ரெண்டு டிக்கெட் வாங்கிட்டு நாங்கள் ரோஸ் கார்டனுக்குள்ளார போயிட்டோம். என்னதான் லொக்கேஷன்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தாலும் எங்களுக்கு ஏற்காடு வந்த ஒரு ஃபீலே இல்லை, அவ்வளோ வெயில்.
ப்ரோ என்ன சொல்லிங்க கூப்பிட்டு வந்தீங்க? ஏற்காடு போனால் குளிராக இருக்கும், பனிமூட்டமாக இருக்கும், ஹூடிலாம் போட்டு வான்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டு சென்னையிலே மழை பெய்யுது, இங்கே வந்தால் வெயில் மண்டையை பொழக்குது.
எல்லாம் விதி.
உன்னோட சதியா அதெல்லாம்.
வாயா.
ரோஸ் கார்டனை சுற்றி முடிச்சுட்டு ரோஸ் கார்டனுக்கு பக்கத்துலேயே இருக்க ஜென்சீட் வியூ பாயிண்ட் தான் நாங்கள் நெக்ஸ்ட் போயிருந்தோம். ஜென்சீட் வியூ பாயிண்ட் பக்கத்துலேயே இன்னும் ரெண்டு வியூ பாயிண்ட் இருந்துச்சு. எல்லா வியூ பாயிண்ட்டுமே பார்க்க ஒரே மாதிரி தான் இருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே ஒயிட் கலரில் மட்டும்தான் எங்களுக்கு தெரிஞ்சது. நாங்கள் போன டைம் எங்களுக்கு வியூ கிளியராக இல்லை. ஸோ நாங்கள் இந்த டைம் போனது ஒர்த் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஜென்சீட் வியூ பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்தீங்கன்னா next lady seat view point வந்துடும். அங்கே இருந்த வியூ பாயிண்ட்ல இந்த வியூ பாயிண்ட் தான் ஒர்த்துன்னு சொல்லுவேன். நிஜமாவே வியூலாம் சூப்பராகவே இருந்துச்சு. லேடி சீட் வியூ பாயிண்ட்டுக்கு வெளியில் நிறைய ஷாப்ஸ்லாம் இருக்கும். அதில் ஒரு கடை தான் இந்த கிருஷ்ணன் ஃப்ரூட் ஸ்டால். இந்த பாட்டி கடையில் நாங்கள் பட்டர் ஃப்ரூட், மலையத்தி பழம் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மலையத்தி பழம் சாப்பிட்றேன். இதில் ஹனிலாம் ஊற்றி கொடுத்தாங்க. நிஜமாவே டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. ஏற்காடு நிறைய இடத்துல இந்த மலையத்தி பழம் கிடைக்கும். ஸோ நீங்கள் போகிறப்ப கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நாங்கள் ஏற்காடு லேக் கிட்ட வந்துட்டோம். லேக் ஆப்போசிட்டில் இருக்க இந்த பிரியாணிச்சி கல்மீன் கடையில் தான் நாங்கள் லஞ்ச் சாப்பிட்டோம். ஏற்காடு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையில் நான்வெஜ் டிஷ் சாப்பிட்டு பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. மஸ்ட் ட்ரைனே சொல்லுவேன். ரொம்ப வெயில் அடிச்சிட்டு இருந்த கிளைமேட் கொஞ்ச நேரம் மழை பெஞ்சதுக்கப்புறமா அப்படியே வேற மாதிரி மாறிடுச்சு. ஏற்காடு கிளைமேட் எங்களை சர்ப்ரைஸ் பண்ணிருச்சுன்னே சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக மாறிடுச்சு கிளைமேட்டு. மழை பெஞ்சனால கொஞ்ச நேரம் போட்டிங் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள் லேக் வெளில கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அண்ணா பார்க் போகலாம்னு பிளான் பண்ணிட்டோம். அண்ணா பார்க் போகிற வழியில் இந்த மலை பேரிக்காய் பார்த்தோம். இதோட டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராகவே இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக நாங்கள் அண்ணா பார்க்குக்கு போயிட்டோம். இந்த ஸ்பாட் வந்துட்டு பெருசாக ஒர்த்தான எனக்கு தெரியல. ஃபேமிலியாக நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு மேபி இந்த ஸ்பாட் பிடிக்க வாய்ப்பு இருக்குது.
சடனாக பிளான் பண்ணி வந்ததால எங்களுக்கு ரூம் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாயிருச்சு. ஸோ ஒரு வழியே இல்லாமல் இந்த ஸ்டே கூல் ரெசார்ட்ன்ற இடத்துல தான் நாங்கள் ரூம் புக் பண்ணியிருந்தோம். ஏற்காடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசார்ட்டில் மட்டும் ரூம் புக் பண்ணிடவே பண்ணிடுவாங்க. ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு thousand five hundred rupees charge பண்ணாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் எங்கள் ரூமுக்கு பக்கத்துலேயே இருக்க மலர் ரெஸ்டாரண்ட் இந்த கடையில் தான் வந்துட்டு நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். இந்த கடையில் பிரேக்ஃபாஸ்ட் ஓகேவா இருந்துச்சு. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்கை பார்க் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணோம். நாங்கள் இருந்த இடத்துலேருந்து மேப்பில் ஒரு த்ரீ கிலோமீட்டர் லொகேஷன் காமிச்சிச்சு. ஸோ நானும் என் ஃப்ரெண்டும் நடந்தே போகலான்னு சொல்லி நடக்க ஆரம்பிச்சோம். போகிற வழியில் லொகேஷன்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸ்கை பார்க்கும் ரீச் ஆகிட்டோம். இந்த ஸ்கை பார்க்கில் பர் பர்சனுக்கு தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த பார்க் ஃபுல்லாகவே வந்துட்டு அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டிஸ் தான் இருந்துச்சு. மொத்தமாக ஒரு பத்து ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு புதுசாகவும் இருந்துச்சு, ரொம்பவே சூப்பராகவும் இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துக்குள்ளார வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் இங்கேயே போயிடும். நாங்கள் போயிருந்த டைம் மழை வேற பெஞ்சதால எங்களுக்கு இன்னுமே டிலே ஆனிச்சு. பட் கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த டைமில் இந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணுறதுக்கு நிஜமாவே எங்களுக்கு ரொம்பவே நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. வீக்கெண்ட்னால க்ரௌட் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ஆக்டிவிட்டி பண்ணுற டைமோட வெயிட் பண்ணுற டைம் எங்களுக்கு அதிகமாகிடுச்சு. இந்த ஸ்கை பார்க்கில் அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டிஸ் மட்டும் இல்லாமல் trees of life, laser garden நிறைய விஷயம் வச்சிருந்தாங்க. இந்த ஸ்கை பார்க்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கிளாஸ் பிரிட்ஜ் தான். இந்த கிளாஸ் பிரிட்ஜ்லேருந்து பார்க்கறதுக்கு வியூ வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த ஒரு விஷயத்துக்காகவே இந்த ஸ்கை பார்க் வரலாம் நான் சொல்லுவேன். கிளாஸ் பிரிட்ஜ் மட்டும் இல்லாமல் birds park, horror house, three D ஷோன்னு நிறைய விஷயம் இங்கே நல்லாவே இருந்துச்சு. நீங்கள் சென்னையிலேருந்து ஏற்காடு பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏற்காடு கிளைமேட் எப்படி இருக்குன்றது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஏற்காடு ஒரு ஒர்த்தான ஸ்பாட்டுன்னு தான் சொல்லுவேன். நாங்கள் சடனாக பிளான் பண்ணி வந்ததால நிறைய விஷயத்தில் சொதப்பணும். ஸோ நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஏற்காடு உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.